குழந்தைகள் பற்றி பொதுவான கருத்துக்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தலைப்பை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். குழந்தைகள் பற்றி பொதுவான தலைப்பு அப்படின்னா, பெற்றோர்கள் நீங்கள் குழந்தைகளை சரியாக வளர்த்துருக்கீங்களா அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ நீங்களே சிந்திச்சு பாருங்கள், உங்களுடைய குழந்தைகளை சரியாக வளர்த்துருக்கோமா அப்படிங்கிறது தெரியும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சரியான வளர்ப்பு முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து குழந்தைகளுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க இல்லையா? ஃபஸ்ட்டு அட்வைஸ் பண்ணும்போது அந்த குழந்தை கேட்காது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகள் பேச விடணும். பேச விட்டால் தான் என்ன அப்படிங்கிறத கேட்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்வைஸ் பண்ண முடியும். ஆனால் சில பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளை பேசவே விடுவதில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேச விடுதல். அதாவது இப்போ திருவிழாக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்க, அல்லது ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கோ அல்லது உறவு வீட்டுக்கோ கூட்டிகிட்டு போகிறீங்க. அங்கே போய் இது என்னோட பொண்ணு பையன் அறிமுகப்படுத்துறீங்க. ஆனால் அறிமுகப்படுத்தும் போது அவங்க கேட்பாங்க, அடுத்து எத்தனாவது படிக்கிற அப்படின்னு. அதுக்கு நீங்கள் தான் ஆன்சர் பண்ணுவீங்க. குழந்தைகளை பேச விட மாட்டீங்க, அவங்க பேச விடுறது கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கேள்வி கேட்டல், அதாவது கொஸ்டின். குழந்தைகளை கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்கள் அதுக்கு சான்ஸே கொடுக்கறதில்ல. எங்கே கூட்டிகிட்டு போனாலும் ஏதாவது கேள்வி கேட்டால் பேசாமல் வாடா, தொண தொணன்னு வாடா, தொண தொணன்னு பேசாமல் இருங்கடா அப்படிங்கிறதா சொல்கிறீங்களே தவிர அதுக்கான வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ அவங்கள பேச விட்டால் தான், நீங்கள் கேள்வி கேட்க விட்டால் தான் வந்து அவங்களுடைய சிந்தனை திறன் வளரும். அப்போ தான் வந்து கியூரியாசிட்டி நிறையா இருக்கும் அவங்களுக்கு. அது விடுறதில்ல. அதுக்கடுத்து ஃபீலிங்ஸ், அதாவது குழந்தைகளுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல். சில பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகள் குழந்தைகளாவே பார்க்கறது கிடையாது. அவங்க வந்து பெருசாக என்னமோ சாதிச்சிட்ட மாதிரியோ அவங்கள வந்து திட்டுறது, அவங்களுடைய ஃபீலிங்ஸ்க்கு மதிப்பே கொடுக்கறது கிடையாது. ஸோ அந்த உணர்ச்சிகளை வந்து புரிந்துட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம இறங்கி போகணும். அதுக்கடுத்து teach them wants needs. Okay, அதாவது வந்து எது முக்கியம் எது தேவை, குழந்தைகளுக்கு என்ன தேவை என்ன முக்கியம், வாழ்க்கையில் வந்து என்ன வேணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஸோ அந்த இது எதுவுமே சொல்கிறது கிடையாது பேரண்ட்ஸ். மெயினாக வந்து குழந்தைகள் வந்து அவங்கள டெய்லி செட்டில்ஸ் அவங்களே போட சொல்லணும். காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்க பெட்டுக்கு போக வரைக்கும் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க. ஸோ காலையில் எந்திரிச்சோன்னையும் என்னென்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி நைட்டு வந்து போகிற வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, ஸ்கூலில் என்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களே டெய்லி சீட் ப்ரிப்பேர் பண்ண சொல்லணும். அப்போ தான் அவங்களுக்குடைய அந்த டைம் கிடைக்கும்.
அதுக்கடுத்து டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம் குழந்தைகளுக்கு. அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை வந்து சொல்லி கொடுத்துடணும். அதுக்கடுத்து don't compel, அதாவது இதை செய் அதை செய், இந்த டயத்தில் நீ வந்து டிவி தான் பார்க்கணும், இந்த டயத்தில் நீ படிக்கணும், இந்த டயத்தில் இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணுறது, அந்த மாதிரி கம்பல் பண்ணக்கூடாது. அதுக்கடுத்து நீங்கள் குழந்தைகளை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய அதாவது வந்து உங்களுடைய கனவுகளை திணிக்கிறீங்க. ஒரு டூல்ஸ் மாதிரி தான் பயன்படுத்துகிறீங்க. நான் வந்து சின்ன வயசில் டாக்டர் ஆகணும்னு நினச்சேன், டேய் எப்படியாவது படித்து நீ டாக்டர் ஆகிடா, ஒரு 12th நல்ல மார்க் வாங்கிடுடா அப்படின்னு அவன மேலே திணிக்கிறது. அந்த திணிப்பு இருக்கக்கூடாது. அதுக்கடுத்து நல்ல மனிதர்களுக்கு அவங்களுக்கு அடையாளம் காட்டணும். நல்ல மனிதர்கள் எப்படி அடையாளம் காட்டுவோம்? நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்கெல்லாம் அனுப்புகிறோமா? இல்லை, அனுப்புறது கிடையாது. அங்கே தாத்தா வீட்டு பாட்டிக்கெல்லாம் அனுப்பணுமா? எதுக்கு போகணும், அவங்களுக்கு போனால் ஏதாவது செலவு பண்ணணும், நம்ம இங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. ஸோ மெயினாக வந்து தாத்தா பாட்டி வீட்டுக்கு அனுப்புனா அவங்களுடைய பழங்கால வாழ்க்கை முறைகளும் சொல்லி கொடுப்பாங்க, அவங்களுடைய அரவணைப்புகளும் கிடைக்கும். அந்த அனுப்புறது கிடையாது. அதுக்கடுத்து குழந்தைகளுக்கு நோ சொல்லி கொடுக்கணும். அதாவது எல்லாத்துக்கும் எஸ் எஸ் அப்படின்னு சொல்லி தலையாட்டம் வைப்பாங்க. சில விஷயங்களை வந்து ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது பார்த்தீங்கன்னா அவன் எதுக்காவது கூப்பிடுவான், அவன் நோ சொல்ல மாட்டான், எஸ் அப்படின்ட்டு போயிடுவான். அவன் போய் அங்கே ஒரு தப்பை பண்ணிட்டு வருவான். ஸோ நோ சொல்லி பழக கொடுக்கணும் அவங்களுக்கு. அதுக்கடுத்து ஆஸ்க் ஒப்பீனியன்ஸ். ஸோ அவங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு கேட்கணும். குழந்தைகளுடைய ஒப்பீனியன் என்னன்னு கேட்கணும். சில பேரண்ட்ஸ் அவங்களுடைய ஒப்பீனியன் எதுக்குமே கேட்கறது கிடையாது. நீங்கள் அவங்களுடைய ஒப்பீனியனுக்கு மதிப்பு கொடுத்தீங்கன்னா செல்ஃப் எஸ்டீம்ஸ், தன் மதிப்பு தேவை அவங்களுக்கு தானாகவே உயரும். அதுக்கடுத்து ஃபுட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து மேக்சிமம் வந்து எத்தனை பேரண்ட்ஸ் வந்து இப்போ வீட்டில் இருக்கீங்க குழந்தைகளோட உட்காந்து சாப்பிட்றீங்க? நிச்சயமாக இல்லை. ஒரு 2 டைமஸாவது வந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளோட உட்காந்து சாப்பிடணும், அந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி விவசாயிகளுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, அவங்க எவ்வளவு கடின உழைப்பு உழைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கடுத்து அந்த உணவை எப்படி வீணாக்காமல் சாப்பிடுங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி தட்டுக்களை அவங்களாவே கழுவி வைக்கணும். இன்னும் சில இது வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தட்டை அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க, அல்லது எடுத்துகிட்டு போய் ஒரு சில வீட்டில் பார்க்குறோம் எடுத்துகிட்டு போய் கழுவுவாங்க. பெரியவங்களே கழுவ மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. இதெல்லாம் வந்து ஜென்ஸு செய்ய மாட்டோம், லேடிஸ் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அது சின்ன வயசுலேருந்தே அந்த நல்ல பழக்கங்கள்லாம் கொண்டுட்டு வரணும். அதுக்கடுத்து சோசியல் டெவலப்மெண்ட். அதாவது இப்போ வீட்டில் இருக்காங்க அப்படின்னா பக்கத்து வீட்டுக்கு எத்தனை பேர் அனுப்புறீங்க குழந்தைகளை? அனுப்புறது கிடையாது. பக்கத்து வீட்டில் யார் இருக்கா, அவங்க என்ன மாதிரில இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு எதுக்குமே அனுப்புறது கிடையாது. ஸோ அந்த குழந்தைகளை பற்றியும் வந்துட்டு பக்கத்து வீட்டில் யார் யார் இருக்கா, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத புரிய வைக்கணும் அவங்களுக்கு.
மெயினாக வந்து பேரண்ட்ஸ் வந்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் டைம் எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிளேஸ்க்கு நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. உங்களுடைய பசங்களையோ குழந்தைகளையோ கூட்டிகிட்டு போங்க. அப்போ தான் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க அப்படிங்கிற முன்னேற்றம் அந்த குழந்தைகளுக்கு புரியும். அதுக்கடுத்து திருவிழாவுக்கு கூட்டிகிட்டு போனால் மேக்சிமம் அதை வாங்கக்கூடாது இதை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போவாங்க. இருந்தாலும் சின்ன குழந்தைகள் இல்லையா, மற்ற குழந்தைகள் விளையாடும் போது வந்து போய் வாங்குவாங்க. வாங்கும்போது என்னென்னா அந்த இதில் வந்து மெயினாக உறவுகள் அங்கே யார் யார் வந்திருக்கா, பக்கத்து வீட்டுக்காரங்க வந்திருக்காங்களோ, அதாவது எழுத்து வீட்டுக்காரங்க வந்திருக்காங்கன்னு வேடிக்கை பார்ப்பாங்க. குழந்தைகள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி பேரண்ட்ஸ் இருக்காங்க. அதுக்கடுத்து விளையாடுறதுக்கு விடுறதே கிடையாது. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, எடு டைரி எடு, ஹோம்ஒர்க் பண்ணு, என்ன கொடுத்துருக்காங்க இதை பண்ணு, இந்த டயத்துக்குள்ளே இதை பண்ணி முடி, 8 மணிக்கு படுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அதை விட வந்து பேரண்ட்ஸ் வந்து டிவி சீரியல் பார்க்கணுன்ட்டு போயிடுவாங்க டியூஷனுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு. இப்போ டியூஷனுக்கு அனுப்பிச்சி விட்டா என்ன பண்ணுறாங்க, அங்கே டைரியை எடுத்து அங்கே என்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும்தான் சொல்லி கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ரா எதுவும் சொல்லி கொடுக்கறது கிடையாது. அப்போ அந்த சீரியல் முக்கியமாயிருது பேரண்ட்ஸுக்கு, குழந்தைகளோட இருக்கிறது கிடையாது. அதுக்கடுத்து அதாவது ஒரு ஆஃப் அன் ஹவராவது உங்கள் குழந்தைகளுக்காக ஒதுக்குங்க. அரை மணி நேரம் ஒதுக்கி அவங்களோட ஒரு நண்பனை போல உரையாடணும். எந்த பேரண்ட்ஸும் அந்த மாதிரி இல்லை இப்போ. அதனால தான் நிறையா வந்து என்ன செய்யறது, எல்லாமே சூசைட் பண்ணிக்கிறாங்க. குழந்தை என்ன பண்ணுறதுனே கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. பசங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அது பெரிய பையனானோனையோ என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறான், சொல்லவே மாட்டேங்கிறான். நம்ம என்ன சொல்லி கொடுத்தோமோ அதை தான் ஃபாலோ பண்ணுவான். அந்த மாதிரி. ஸோ ஒரு அரை மணி நேரம் அது குழந்தைகளுக்காக அவங்களோட உட்காந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து ஃப்ரெண்டு மாதிரி ட்ரீட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு கை கொடுத்து பாராட்டுங்கள். எவ்வளோ பெரிய பையனாக இருந்தாலும் நீங்கள் கை கொடுத்து பாராட்டுங்கள். எப்பயுமே வந்து குழந்தைகள்கிட்ட அன்பாக பேசி பழகுங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்களோ அதை அப்படியே பார்த்து தான் இமிட்டேட் பண்ணுங்க. அல்லது அவங்களுடைய லைஃப்பில் யாராவது இன்ஸ்பிரேஷன்ஸாக ஒருத்தவங்களை எடுத்துக்கிட்டு அவங்கள மாதிரி தான் பண்ணுங்க. ஸோ அதனால் வந்து குழந்தைகள்ட்ட மேக்சிமம் அன்பாக பேசுங்க. மெயினாக வந்து உங்களுடைய கஷ்ட நிலைகள் என்னன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். எந்த சூழ்நிலையிலும் வந்து வந்து வாழ கற்றுக் கொடுக்கணும். இப்போ வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு விளையாட போய் கீழே விழுந்துட்டோன்னா, ஐயோ என் பையன் கீழே விழுந்துட்டான், நீ தள்ளி விட்டான் அப்படி இப்படிம்பாங்க. அந்த கீழே விழுந்தா தான் அதனுடைய வலிங்கிறது என்னன்னு புரியும் அவனுக்கு. அந்த வலி தெரிஞ்சால் தான் அவன் பின்னால் பெரிய பையனானையும் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி கிடைக்கும். அந்த இது பண்ணிடுங்க. அதுக்கடுத்து ஸோ இப்போ வந்து என்னென்னா, இது குழந்தை வளர்ப்புல இதெல்லாம் பேரண்ட்ஸ் நீங்களாம் கரெக்டாக பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் வந்து இந்த இப்போ இருக்கிற தலைமுறைக்கு நம்ம நல்லதாக சொல்லிக் கொடுத்தோன்னா அவங்களுடைய தலைமுறை வந்து நல்லா வளரும், நல்லதாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ மாரல் எஜுகேஷன்லாம் வந்து நிறைய இதில் இல்லை, இப்போ தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பெரிய பசங்களாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு அரை மணி நேரமாவது அவங்களுக்காக வந்து நீங்கள் வந்து ஒதுக்கி பேசுங்க, அவங்களோட மனம் விட்டு பேசுங்க. அப்போ தான் உங்கள் குழந்தைகளை நாளைக்கு முன்னேற்ற முடியும். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
நன்றி பல்லவி.